ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம எப்போவுமே ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படங்களை மட்டும் தான் ரிவ்யூ பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பெருசு அப்படின்ற படம். டேரக்டர் இளங்கோ ராம் டைரக்ட் பண்ணி Netflixஇல் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் தேட்டரில் வரும்போது ஒரு டீசெண்டான ரிவ்யூ வாங்குச்சு. இந்த படத்தை டேரக்டர் இளங்கோ ராம் ஆல்ரெடி இலங்கையில் சிங்கள மொழியில் எடுத்து நிறைய அவார்டுக்கெலாம் அனுப்பியிருக்காரு. அது டைரக்டர் ராம் அவரோட கண்ணில் பட்டு அதை அவர் karthicksubburaj கிட்ட சொல்ல, karthicksubburaj இதை தமிழில் எடுத்தால் பெருசாக போகும்னு நினச்சி பெருசுன்னு டைட்டில் வச்சு தமிழில் எடுத்தார். இந்த படம் ஒரு 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்க்கக்கூடிய டீசன்ட் என்டர்டைனர் படம். இந்த படத்துல comedy இருக்கான்னு கேட்டீங்களா, இதுல அவங்க comedy ன்னு நினைச்சு எடுத்திருக்க சீன்ஸ் எல்லாமே அந்த கதையை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா நகர்த்த தான் யூஸ் ஆகுது தவிர பெருசா சிரிப்பு வரல. பட் comedy யை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்கும். எனக்கு இதுல comedy ஒர்க் அவுட் ஆகல. உங்களுக்கு மேபி இந்த படத்தோட comedy க்கு சிரிப்பு வரலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி கொஞ்சம் ஸ்லோ பேஸாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிளைமேக்ஸில் ஒரு மாதிரி சண்டைகள்லாம் வச்சு நல்லா ஒரு comedy யாக கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. கிளைமேக்ஸ் கொஞ்சம் ரசிக்கும்படியாக இருக்குது. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாட்டை எடுத்துட்டு அது இந்த படத்தை பெருசாக தூக்கி நிறுத்தும் அப்படின்னு நினச்சிட்டு ஸ்க்ரீன் பிளேவை தூக்கி நிறுத்த மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் Netflixஇல் இருக்கு. நீங்கள் போய் பார்த்து உங்களோட ரிவ்யூவை கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். பாய்.